ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சுந்தரகாண்டம் தொடர்கிறது. பகுதி 15. சுந்தரகாண்டத்திற்கு இப்பெயர் ஏற்பட்டதற்கு ஒரு தத்துவார்த்த விளக்கம் உள்ளது. பிரிந்திருந்த ஜீவாத்மாவாகிய சீதை பிராட்டியையும் பரமாத்மாவாகிய ராமபிரானையும் சுந்தர ரூபமான ஹனுமன் குருவாக இருந்து இணைத்து வைத்தார் என்பதுதான் சுந்தரகாண்டத்தின் சிறப்பு. இலங்கை எரிகிறது. ஜொலிக்கும் சூரியனைப் போல விண்ணுக்கும் மண்ணுக்குமாக நின்று கொண்டிருந்த ஹனுமன் அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்தான். சீதாதேவியை கண்டுபிடித்து அவருக்கு சமாதானமும் சொல்லியாகிவிட்டது. இந்த அரக்கர் பலம் அறிந்தாகிவிட்டது. ராவணன் மனோநிலையும் புரிந்தாகிவிட்டது. அவனை கோபப்படுத்துவதற்கு இனி என்ன செய்யலாம்? இந்த அரக்கர்களை ஆத்திரப்படுத்த இனி என்ன செய்யலாம்? இந்த ராவணனின் கோட்டையையும் அரண்மனையையும் அழிக்க வேண்டியதுதான் பாக்கி. அதனை செய்து முடித்துவிட்டால்தான் நாம் இதுவரை செய்த யாவும் நிறைவு பெறும். இந்த காரியத்தை சிரமமின்றி செய்து முடிக்க அக்னி பகவான் அருள்பாலித்துள்ளார். இக்கட்டிடங்களையெல்லாம் தீக்கிரையாக்கி ராவணனுக்கு காணிக்கை செலுத்துவேன். எரிந்து கொண்டிருந்த வாளோடு ஆகாயத்தில் பாய்ந்து சென்று வீடுகளின் மீது சஞ்சரிக்கத் தொடங்கினான் ஹனுமன். இவ்வாறு எண்ணிக்கொண்டே ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு தாவினான். மந்திரி பிரகஸ்தனின் வீட்டிற்கும் தீ வைத்தான். ராவணனுக்கு நெருக்கமான ராட்சசர்கள் வீடுகள் எல்லாவற்றின் மீதும் தீ வைத்தான். விபீஷணனின் வீட்டை கொளுத்தவில்லை ஹனுமன். ஹனுமன் தீப்பற்ற வைத்த வீடுகளில் இருந்த ஐஸ்வர்யங்கள் யாவும் நெருப்பில் எரிந்து நாசமாயின. அதன் பின்பு ராவணன் வீட்டிற்கு வந்தான் ஹனுமன். மேரு பருவதம் போல விண்முட்ட அனைத்து மங்கள திரவியங்களும் சோபித்த அந்த அரண்மனையில் ஹனுமன் தன் வாளில் எரியும் நெருப்பை வைத்து கர்ஜித்தான். அக்னியுடன் வாயுவும் சேர்ந்து காலாக்னியைப் போல பிரகாசித்து நின்றான் ஹனுமன். இலங்கை மாநகரம் முழுவதும் உள்ள வீடுகளில் எல்லாம் தீ பரவும்படி வாயு பகவானும் உதவி புரிந்தார். முத்துகளும் வைர வைடூரியங்களும் பொன்னும் மணியும் கொண்டு பிரகாசித்த அந்த மாளிகைகள் எல்லாமே சாம்பலாயின. வீடுகளின் விமானங்கள் யாவும் வெடித்துச் சிதறின. லங்காபுரியே திமிலோகப்பட்டது. நெருப்பு பிரவாகத்தில் மக்கள் கூட்டம் நாலாபுறமும் சிதறி ஓடியது. ஐயோ, இவன் குரங்கல்ல, அக்னிதான் இந்த ரூபத்தில் வந்திருக்கிறது என்று கத்திக்கொண்டே கையில் பட்டத்தை எடுத்துக்கொண்டு நாலா பக்கமும் மக்கள் ஓடினார்கள். நெருப்பு பிடித்து கொண்ட வீடுகளின் மாடியில் இருந்த பெண்கள் தலைமயிர் அவிழ்ந்து அலங்கோலமாக குழந்தைகளை தூக்கி கொண்டு அலறியபடி கீழே குதித்தார்கள். வெள்ளி தங்கத்தால் கட்டப்பட்டிருந்த மாளிகைகள் எல்லாம் அப்படியே உருகி ஓடுவதைக் கண்டான் ஹனுமன். அந்த நிலையைக் கண்டும் திருப்தி ஏற்படவில்லை ஹனுமனுக்கு. பூர்வ காலத்தில் ருத்ரன் திரிபுரங்களை எரித்தது போல ஹனுமன் இலங்கையை எரித்தான். பிறகு திரிகூட பர்வத சிகரத்திற்கும் தாவினான். ஹனுமன் வைத்த நெருப்பு இலங்கையில் எல்லா இடங்களுக்கும் பரவியது. வாயு பகவானும் சேர்ந்து அக்னியை தூண்டிவிட்டு இலங்கை முழுவதையும் எரித்தார்.
மண்டபங்களும் மாளிகைகளும் பேரிரைச்சலுடன் வெடித்துச் சிதறின. அந்த சத்தம் ஆகாயமெங்கும் எதிரொலித்தது. மாருதி நேரத்திற்கு நேரம் வளர்ந்து கொண்டே போனான். இலங்கையிலிருந்த சில அறிவாளிகள் இலங்கை பற்றி எரிந்ததை பார்த்துவிட்டு, இவன் ருத்திரனோ அக்னியோ வாயுவோ பிரம்ம தேவனின் கோபமோ இந்த உருவாய் வந்திருக்கிறதோ என்றெல்லாம் கூறினார்கள். இந்திரியங்களுக்கும் மனதிற்கும் எட்டாத ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அற்புதமான தேஜஸே இப்படி ராட்சசர்களை அழிக்க வானர உருவத்தில் வந்திருக்கிறதோ என்றெல்லாம் பேசிக்கொண்டார்கள். ஆண்களும் பெண்களும் ஐயோ அத்தனையும் போயிற்றே என்று கதறிக் கண்ணீர் வடித்தனர். ஹனுமன் எரித்த பேரழிவினை பார்க்கும்போது இலங்கைக்கு ஏதோ சாபம் ஏற்பட்டது போல் இருந்தது. இலங்கை நெருப்பில் ராட்சசர்கள் வெந்து தணிந்தார்கள். பரபரப்புடனும் பீதியுடனும் அவர்கள் அங்கும் இங்கும் ஓடுவதைக் கண்டான் ஹனுமன். யுத்தத்தில் கணக்கில்லாத அரக்கர்களைக் கொன்று அசோகவனத்தை அழித்து இலங்கையை கொளுத்தி தான் வந்த காரியம் ஒரு வகையாக நிறைவேறியதை உணர்ந்தான். ஹனுமன் திரிகூட பர்வதத்தின் உச்சி மீது எரிகிற வாளுடன் ஏறி அமர்ந்தான். அங்கே நின்றபடி ராமனை தியானித்து, சுவாமி, தங்களிடம் உத்தரவு பெற்று இங்கு வந்தது முதல் எல்லா விஷயங்களையும் நேரில் வந்து கூறுகிறேன் என்றான். அப்போது சகல தேவதைகளும் ஹனுமனை கொண்டாடினார்கள். ஆகாயத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்த தேவ கந்தர்வர்கள் ஹனுமன் இலங்கையை தீக்கிரையாக்கியது கண்டு ஆச்சரியமடைந்து கொண்டே சென்றார்கள். ஹனுமன் இலங்கை முழுவதையும் கொளுத்தி எரிகின்ற வாளை கடலில் நனைத்து அணைத்தான். லங்காபுரி முழுவதும் ஏதோ சுடுகாடு போல காணப்பட்டதை பார்த்து ஹனுமன் மிகுந்த கவலையடைந்தான். ஐயகோ, இப்படி ஒரு பெரிய பாவத்தை செய்துவிட்டேனே என்று தனக்குத்தானே வெறுப்பும் வேதனையும் அடைந்தான். கோபத்திற்கு இடம் கொடுத்தவன் எந்த பாவத்தை செய்ய மாட்டான்? கோபத்தை அடக்குபவனே பாக்கியவான். கோபத்தை அடக்காதவன் குருவை கூட கொல்வான், சாதுக்களையும் இம்சை செய்வான். நானோ பாவிகளுக்குள் பாவி. சீதை இருக்கிறாள் என்பதையே மறந்துவிட்டு இலங்கைக்கு நெருப்பு வைத்தேனே. எரியும் இலங்கையில் சீதை தப்புவாளா? சீதைக்கு தக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாது இலங்கைக்கு நெருப்பு வைத்த என் புத்தியை சுட வேண்டும். என்னுடைய கோபத்தால் சிரமப்பட்டு கண்டுபிடித்த ஜானகியை இழந்து விட்டேனோ? இலங்கையே சாம்பலாகிவிட்டது. சீதை மட்டும் எப்படி தப்பித்திருக்க முடியும்? இத்தகைய பாவச் செயலை செய்த நான் உயிரை விடுவதுதான் சாலச் சிறந்தது. இதோ பற்றி எரியும் நெருப்பிலேயே விழுந்து விடலாமா? இல்லையெனில் இந்த கடலில் மூழ்கிவிடலாமா?
எந்த முகத்தை வைத்துக்கொண்டு சுக்ரீவனையும் ராமலக்ஷ்மணரையும் பார்ப்பேன்? சீதையை காப்பாற்ற சக்தி இருந்தும் கோபத்திற்கு அடிமையாகி மோசம் போனேனே. ஜானகி தேவி இப்படி இறந்து போனதை கேட்டால் ராமலக்ஷ்மணரோடு இக்ஷ்வாகு வம்சமே அழிந்து போகுமே. சுக்ரீவனும் அவனைச் சார்ந்தவர்களும் அழிந்து போவார்களே. கோபத்திற்கு பலியாகிப் போய் இந்த உலகம் அழிவதற்கு காரணமாகிப் போனேனே. ஐயோ, இந்த பாவத்தை எங்கே தொலைப்பது? ஹனுமன் இவ்வாறு பலவாறாக கவலையுற்று தன்னைத்தானே நொந்து கொண்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள தீர்மானித்த போது சில சுப சகுனங்கள் உண்டாயின. அது கண்டு ஹனுமன் வியப்படைந்தான். ஹனுமனுக்கு மனதில் தைரியம் உண்டாயிற்று. அனைத்து மங்களங்களுக்கும் இருப்பிடமான ஜானகிக்கு எப்படி கேடு வரும்? நெருப்பை நெருப்பு அழிக்குமோ? பதிவிரதா சிரோன்மணியை அக்னி தொட முடியுமா? ராமபத்தினி எப்படி அழிவுறுவாள்? என் வாளையே கொளுத்தாத அக்னி பகவான் சீதாதேவியை எப்படி கொளுத்துவார் என்று யோசித்த ஹனுமன் நினைவில் கடல் மார்க்கத்தில் தனக்கு உதவி செய்ய எழுந்து நின்ற மைனாக பர்வதம் இப்போது வந்தது. சீதாதேவி கற்பு நெறி தவறாத பத்தினி, சத்தியம் தவறாத மங்கை, இந்திரியங்களை அடக்கி ஆள்பவள், ராமனை ஒருபொழுதும் துதிக்க மறவாத பதிவிரதா சிரோன்மணி. அவளை தொட்டால் அக்னி நாசமடைவானே தவிர அவளுக்கு அக்னியால் ஒரு கேடும் சூழாது. ஹனுமன் இவ்வாறு மனதை தைரியப்படுத்திக் கொண்டிருந்த போது வானத்தில் உலாவும் சாரணர்கள் சிலர், என்ன ஆச்சரியம், இந்த இலங்கை மாநகரே ஹனுமன் இட்ட தீயில் அழிந்த போதும் ஜானகி எவ்வித அபாயமுமின்றி இருக்கிறாளே என்று பேசிக்கொண்டு செல்வதை ஹனுமன் காது கொடுத்து கேட்டான். ஹனுமனுக்கு அந்த செய்தி மிகுந்த ஆனந்தத்தை அளித்தது. சீதாதேவியை மறுபடியும் நேரில் பார்த்துவிட்டு திரும்பலாம் என தீர்மானித்தான். சீதா பிராட்டியாரை மீண்டும் ஒரு முறை போய் பார்த்துவிட்டு திரும்பினால்தான் மனம் நிம்மதி அடையும் என்று நினைத்த ஹனுமன் திரும்பவும் அசோகவனத்திற்குச் சென்றான். அங்கே சிம்சுபா மரத்தினடியில் உட்கார்ந்திருந்த சீதா பிராட்டியாரை கண்டு வணங்கி, அம்மா, இந்த இலங்கை பற்றி எரிந்த போது தாங்கள் எந்தவிதமான அபாயமுமின்றி தப்பித்தது எப்படி? அது என் பாக்கியமே. தெய்வ அனுகிரகத்தால் இவ்வாறு நேர்ந்துள்ளது. நான் திரும்பிச் செல்வதற்கு தாங்கள் உத்தரவு அளிக்க வேண்டும் என்றான். சீதாதேவி ஹனுமன் கூறியதைக் கேட்டதும், இவன் அசோகவனத்தை அழித்து எதிர்த்த ராட்சசர்களை கொன்று இலங்கையையும் குழித்து அழித்துள்ளான். இவன் மிகுந்த பராக்கிரமசாலியே. இவன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியிடம் சென்று நான் ராவணனை கொன்று சீதாதேவியை கொண்டு வருகிறேன் என்று கூறினாலும் கூறுவான். ஆனால் அதில் எனக்கு விருப்பமில்லை. ராமபிரானும் விரும்ப மாட்டார். இதனை நாம் தடுக்க வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தாள் சீதை.
ஹே மாருதியே, நீ இவர்களையெல்லாம் அழித்து என்னை மீட்டுச் செல்லக்கூடிய சமர்த்தன்தான். அது உனக்கு கீர்த்தியை ஏற்படுத்தி தரும். ஆனால் அது ராமச்சந்திர பிரபுவின் புகழுக்கு இழுக்காகுமே. ஆகையால் உன்னுடைய ராமபிரானுக்கு பெருமை ஏற்படும்படியான காரியத்தை நீ செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சீதா பிராட்டியாரே, தங்கள் விருப்பப்படி ராமச்சந்திர பிரபு கூடிய சீக்கிரத்தில் இங்கு வானரப்படையுடன் வந்து ராட்சசர்களை கொன்று தங்களை மீட்டுச் செல்வார். இது நிச்சயம் என்று சமாதானம் செய்துவிட்டு விடைபெறுவதற்கு வணங்கினான் ஹனுமன். ஹனுமன் அதற்கு பிறகு ராமபிரானை பார்க்க ஆசை கொண்டு அரிஷ்டம் என்ற மலை மீது ஏறினான். அந்த மலை மீது பத்மக மரங்கள் நன்கு செழித்து வளர்ந்திருந்தன. மலை மீதிருந்து பல அருவிகள் அழகாக விழுந்து சப்தமிட்டு ஓடின. அந்த மலையிலிருந்த குகைகள் யாவும் பனியால் மூடப்பட்டிருந்தன. எங்கு பார்த்தாலும் பல வண்ண மலர்கள் பூத்து குலுங்கி நின்றன. கந்தர்வ கின்னரர்களோடு சிம்மங்களும் புலிகளும் கூட அங்கு நிறைந்திருந்தன. அந்த மலை மீது ஸ்ரீராமனை பார்க்க ஆவல் கொண்ட ஹனுமன் ஏறிச் சென்றபோது அவனது காலடிப்பட்ட பாறைகள் யாவும் தவிடு பொடியாயின. கடலை தாண்டுவதற்கு தீர்மானித்த ஹனுமன் தன்னுடைய உருவத்தை விஸ்வரூபமாக்கினான். தன்னுடைய தந்தை வாயு பகவானைப் போல சமுத்திரத்தை தாண்ட எண்ணிய போது முன்பு போல இடையூறு ஏதுமின்றி இருக்க ஸ்ரீராமனை பிரார்த்தனை செய்து கொண்டான் ஹனுமன். ஹனுமன் ஆகாயத்தில் தாவுவதற்கு காலை அழுத்தி எழுந்தபோது அந்த அரிஷ்டமலையே பூமிக்குள் அழுந்தி மறைந்து போவது போல சத்தம் கேட்டது. ஹனுமனின் தொடைகளின் வேகம் தாங்காமல் மலர்ந்திருந்த மரங்கள் பல மளமளவென்று முறிந்து விழுந்தன. சிங்கம் புலிகள் எல்லாம் தேகம் நசுங்கி கதறுகிற சப்தம் பயங்கரமாக ஆகாயத்தை பிளந்தது. அங்கிருந்த வித்யாதர பெண்கள் உடை நழுவ ஆபரணங்கள் சிதறும்படியாக ஹனுமனின் வேகத்தால் உயரே கிளம்பினார்கள். அந்த மலை மீதிருந்த விஷப்பாம்புகள் யாவும் விஷம் கக்கி உடல் நசுங்கி கரையில் புரண்டன. ஹனுமன் எழுந்த வேகத்தில் அந்த மலையானது அவனது பாரத்தை தாங்க மாட்டாமல் அப்படியே அமிழ்ந்து பூமியோடு சமமாயிற்று. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். தொடரும்.